அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு நாம் அனைவருமே வாழ்நாளில் ஒரு முறையாவது காண வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். காண வேண்டிய பொக்கிஷம், அதாவது நமது முத்து நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய பத்து விதமான பொருட்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம எத்தனையோ தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நம்ம அன்றாடம் பார்த்து நம்முடைய நேரத்தை நம்ம செலவு செஞ்சிட்ருக்கோம். ஆனால் நம்ம எல்லாருமே கட்டாயம் பார்க்க வேண்டிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் நமது ரசூல்லாவினுடைய பொருட்களும் ஒன்று. ஏன்னா நம்ம ரசூல்லாவை நம்ம வந்து நேரடியாக பார்க்கல, இன்னும் பார்க்கக்கூடிய வாய்ப்பும் நமக்கு கிடைக்கல. ஆனால் அவங்க எந்த மாதிரியான பொருட்களை பயன்படுத்தி அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கு நம்ம வாழக்கூடிய ஆடம்பரமான வாழ்க்கை எதுவுமே நமது ரசூல்லா வாழலை. நம்ம இன்றைக்கு ஆடம்பரமாக உடுத்தக்கூடிய உடையோ, இன்னும் சாப்பிடக்கூடிய உணவோ, அந்த பாத்திரங்களோ, பயன்படுத்தக்கூடிய பொருட்களோ எதுவுமே ரசூல்லா பயன்படுத்தலை. அவங்க ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்தாங்க. இந்த பொருட்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் அவங்க எவ்வளவு எளிமையாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது. இந்த உலகத்தை படைக்க காரணமாக இருந்த நமது ரசூல்லா பயன்படுத்திய பத்து பொருட்களை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு வேண்டுகோள், அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த ஒரு பதிவை ஆயிரம் நபர்கள் பார்த்து ஆயிரம் நபர்கள் ஷேர் பண்ணால் கூட இரண்டாயிரம் நபர்கள் பார்க்கக்கூடும். எனவே கட்டாயம் இதை பார்க்கக்கூடியவங்க நீங்கள் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த பொருட்கள் ஒவ்வொன்றையும் பார்த்த பிறகு நீங்கள் ஸலாம் சொல்லுங்கள். ஏன்னா ரசூல்லா பார்த்தா மட்டும்தான் ஸலாம் சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை, ரசூல்லாவினுடைய பெயரை கேட்டால் மட்டும்தான் ஸலாம் சொல்லணுங்கிறது கிடையாது. ரசூல்லாவினுடைய பொருட்களை பார்த்தா கூட நம்ம ஸலாம் சொல்லணும், கட்டாயமாக சொல்லியே ஆகணும். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க ஈமானோட பார்த்தீங்க, நமது ரசூல்லா பயன்படுத்திய பொருள் அப்படின்னு ஈமானோட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்பெல்லாம் புல்லரிக்கும். அப்படி உங்களுடைய உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு அப்படின்னா அந்த நிமிஷம் நீங்கள் சலவாத் ஒரு முறை சொல்லிவிட்டு அதற்கு பிறகு நீங்கள் உங்களுடைய துஆவை கேளுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான ஆசைகள் இருக்குது, இரு உலகிலும் நீங்கள் எதை அடைய விரும்புகிறீங்களோ அதை பற்றி நீங்கள் துஆ கேளுங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை பார்த்து ஈமான் வந்து நமக்கு உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு அப்படின்னா அந்த புல்லரிக்கக்கூடிய அறிகுறி எதற்காக அப்படின்னா அடுத்த நிமிஷம் நம்ம கேட்கக்கூடிய துஆ நமக்கு கபூல் ஆகுது அப்படிங்கிற அறிகுறி தான் அது. எனவே இந்த பொருட்களையெல்லாம் பார்த்த பிறகு நீங்கள் உங்களுடைய ஆசைகளை, கனவுகளை, இரு உலக தேவைகளை அல்லாஹ்விடமிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இப்போ அந்த பொருட்களை எல்லாம் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு பொருட்களை பார்த்த உடனேயும் ஒரு முறை நம்ம செலவாத்து சொல்லிக்கலாம்.
இப்போ நம்ம முதலாவதாக பார்க்கறது நமது முத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைப்பாகை. இதை பார்க்கக்கூடியவங்க கேட்கக்கூடியவங்க கூடவே என்னோட சேர்ந்து ஸலாம் சொல்லிடுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய அந்த ஒரு கூட்டு செலவாத்தாகவும் இதற்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது ரசூல்லாவினுடைய பாத சுவடுகள், காலடி தடம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்தது மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிறது நமது ரசூல்லாவினுடைய காலணி, செருப்பு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளோ எளிமையான ஒரு செருப்பு போட்டிருக்காங்க பாருங்க. சுப்ஹானல்லாஹ். உலகத்தை படைக்க காரணமாக இருந்த உத்தம நபியுடைய செருப்பு இது. அடுத்து நமது ரசூல்லாவினுடைய ஆடை. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளோ எளிமையான ஒரு ஆடை பாருங்க. சுப்ஹானல்லாஹ். அடுத்தது நமது ரசூல்லா பயன்படுத்திய குவளை. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து நமது ரசூல்லா பயன்படுத்திய வாள், கத்தி. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்தது நமது ரசூல்லா பயன்படுத்திய பாத்திரம். இந்த பாத்திரத்தில் தான் நிறைய முறை உணவு அருந்திருக்காங்க. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து நமது ரசூல்லா பயன்படுத்திய குச்சி, கைத்தடி. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்தது நமது ரசூல்லா பயன்படுத்திய போர்வை. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளோ எளிமையான ஒரு போர்வை பாருங்கள். சுபஹானல்லாஹ். இதை பார்க்குறதுக்கே நம்ம வந்து பாக்கியம் செஞ்சுருக்கணும். இதையெல்லாம் பார்க்கும்போதே நம்முடைய உடம்புலையும் மனசுலையும் நிறைய விஷயங்கள் தோணும். நம்மை அறியாமலே கண்களில் நீர் வரும். அந்த அளவு ரசூல்லாவினுடைய பொருட்களை பார்க்கும்போது ஈமான் அதிகரிக்குது. சுபஹானல்லாஹ். நம்முடைய ரசூல்லாவினுடைய தலைமுடி. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுமே நம்ம காண வேண்டிய பொக்கிஷம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லார்கிட்டையுமே வேண்டுகோள், அதிக அளவு அதிக நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே எல்லா மக்களையுமே போய் சேரணும். இந்த பதிவை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் கட்டாயம் எனக்காக துவா செய்யுங்க. உங்கள் அனைவருக்காகவும் நானும் துவா செஞ்சிட்ருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.